திருக்காஞ்சி கோவில் பக்கத்தில் கேட்டட் கம்யூனிட்டியில் இருக்க இந்த மனைகளை நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா லான்ச்சிங் ஆஃபராக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 200 ருபீஸ்லேருந்து 300 ருபீஸ் வரையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அது என்னன்னு சொல்கிறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம பாண்டிச்சேரி திருக்காஞ்சியில் லொக்கேட்டாக இருக்க வின் ரியல் எஸ்டேட்டோட ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டியில் தாங்க. இந்த பிளாட்ஸோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 30 ஃபீட்டில் சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு பிளாட்ஸ்க்கும் செப்பரேட் ட்ரிங்கிங் வாட்டர் சப்ளை இருக்கு. த்ரீ ஃபேஸ் பவர் லைன் இருக்கு. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கு. என்ட்ரன்ஸ்ல சிசிடிவி கேமரா ஃபெசிலிட்டி வச்சிருக்காங்க. இங்கேயே ஒரு டெம்பிளும் கட்டிட்டு இருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பார்க் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெண்டு பேட்மிண்டன் கோர்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிரைவ்லயே விழுப்புரம் நாகப்பட்டினம் பைபாஸ் இருக்கு. இந்த மனையோட மதில் சுவர் அருகிலே திருக்காஞ்சி கோவில் மற்றும் புதுசா கட்டிட்டு இருக்க 108 அடி சதாசிவா சிலையும் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டில இருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிரைவ்லயே ஹாஸ்பிட்டல்ஸ் அண்ட் அரவிந்தர் ஐ ஹாஸ்பிட்டல்லாம் லொக்கேட் ஆயிருக்கு. பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸான ஆச்சாரியா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் இங்க இருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸ் டிரைவ்லயே போயிடலாம். ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டி லேஅவுட்டுக்குள்ளேயே இவங்களோட ஆஃபீஸுமே அமைஞ்சிருக்கு. இப்போ இவங்க கிட்ட நீங்க plots வாங்குறீங்க அப்படின்னா லான்ச்சிங் ஆஃபரா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 200 ருபீஸ் வந்து 300 ருபீஸ் வரையும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டில நீங்களும் மனைகள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க.